என்னுடைய வாக்கு வந்து செங்கல்பட்டுல இருக்குது. நாங்கள் வீடு வந்து சென்னையில் இருக்கிறோம். இப்போ எந்த நேரத்தில் பிஎல்ஓ வந்து எங்கள் வீட்டுக்கு செல்வாங்கன்னு தெரியவே தெரியாது. அப்படி வரும்போது நாங்கள் அந்த பட்சத்தில் இல்லாத பட்சத்தில் என்னுடைய வாக்கும் வந்து நீக்கப்படும்.
இது காலக்கேடுன்னு ஒன்று இருக்குல்ல, எலெக்ஷன் நேரம் தான் பண்ணுவாங்களா? இப்போ மழை காலம் வரப்போகுது, நீங்கள் நிர்வாகிகளா மழை காலம் கவனிப்பாங்களா இல்லை எலெக்ஷன் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அரசாங்கத்தை முடக்க பார்க்குறீங்க. ஒரே மாசத்துல எப்படிங்க அதை பண்ண முடியும்? நாங்கள் அதை வேணான்னு சொல்ல, இப்போதைக்கு இதை எதிர்பார்க்கிறோம்.
குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டில் அவர் ஆட்சி வரணும்ட்டு இது மாதிரி சித்து விளையாட்டெல்லாம் பண்றாரு. அவர் என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் பிஜேபி கால் வைக்கவே முடியாது.
அவர் வந்தால் கூட்டம் வருது, அவரோட ஃபேனாக இருந்திருக்கேன். அவர் வந்தாருன்னா அப்போ எப்போ தான் கூட்டம் வராமல் இருக்கும்? நீங்களே சொல்லுங்கள். நான் வரமாட்டேன், கூட்டம் வருதுன்னா அப்போ மக்களுக்கு ஒரு அறிக்கை சொல்ல சொல்லுங்கள். நான் மக்களோட மக்களாக வரேன், இந்த இந்த டைமில் இப்படி இப்படி வரேன்னு யாரும் கிட்ட வராதீங்கன்னு சொல்லி அறிக்கை சொல்ல சொல்லுவேன்.
தற்குறி ஒன்று பேசுது, இலவசமே வேணான்னு. காலையில எந்திரிச்சு வேலைக்கு போறாங்க, அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு டிஃபன் பண்ண முடியல. அதெல்லாம் எங்க தலைவர் இப்ப சிற்றுண்டின்னு ஒன்று போடுறாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு வீட்டுக்கு போனோம், ஒரு வியாபாரம் ரொம்ப இது ஏழ்மையில இருக்காங்க, அவங்களால பஸ் ஃபேர் கொடுத்து போக முடியுமா? அந்த பஸ் இலவச பேருந்து மகளிருக்கு மகளிருக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. இப்ப வந்துட்டு வேணாம் வேணாம் இலவசம் வேணான்னா என்ன அர்த்தம்? அந்த இலவசத்தை வாங்கிட்டு தானே நீயும் அதை கூவிட்டு இருக்க.
மேடம், பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் சிறப்பு திருத்தம் வந்து நடந்துட்டு இருக்கு வாக்காளர் பட்டியல், அதாவது எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்றது. அதை எதிர்த்து இவ்வளோ பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் இங்க நடந்திருக்கு, நீங்களும் கலந்துட்டு இருக்கீங்க. இதை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன?
எஸ்ஐஆர் வந்துச்சுன்னு வச்சிங்களா, கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவார்கள். ஏன்னு கேட்டால் புலம்பெயர் தொழிலாளர் இருக்கிறாங்க, வெளிமானி வெளி வெளிநாடுகளில் பணிபுரிபவர்கள் இருக்கிறார்கள். மூன்று முறை மட்டும்தான் பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து வீட்டுக்கு வருவாங்க. அவர்கள் வரும்போது மூணு முறையும் வரும்போது அவங்க எந்த நேரத்தில் வருவாங்க, எப்படி வருவாங்க, என்ன எதுவுமே யாருக்குமே தெரியாது. வந்து மூன்று முறையும் வந்து அந்த வாக்காளர் அந்த வீட்டில் இல்லைன்னா அவங்க பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மக்களுக்கு விரோதமான ஒரு செயல். அதனால தான் திமுக தலைமையிலான தோழமை கட்சிகள் இங்கே வந்து கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டின் தலைநகர்கள் ஒவ்வொரு இடத்திலும், மாவட்ட தலைநகர்கள் ஒவ்வொரு இடத்திலும் இந்த ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்கப்படக்கூடாது என்பதுதான். அது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியை சார்ந்த வாக்காளர்கள் திட்டமிட்டே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து. பீகாரில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டார்கள். சிறுபான்மை மக்கள், கிறிஸ்துவ மக்கள், பழங்குடியின மக்கள், இப்படி எல்லோருமே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவார்கள். நரிக்குறவர்கள், பழங்குடியினர்கள், இவர்களுக்கு எந்த ஆவணமும் இல்லாத பட்சில் வாக்காளர் பட்டியலிருந்து இவர்களும் நீக்கப்படுவார்கள். அதனை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றது.
இப்போ நீங்க சொல்றீங்க மக்களுக்கு விரோதமாக தான் இந்த எஸ்ஐஆர் நடக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ மக்கள் விரோதம்னா எல்லா கட்சியும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? ஆனா அதிமுக இதை ஆதரவு அளிச்சு உச்சநீதிமன்றத்தில் மனு கொடுத்துருக்காங்களே.
அதிமுக வந்து இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்தாதான் நம்ம வந்து இதில் வந்து ஆச்சரியப்படணும். ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக நம்ம நீட்டை எதிர்ப்போம், அவங்க நீட்டை ஆதரிப்பாங்க. விவசாய திருத்த சட்ட திருத்த மசோதாவை நம்ம எதிர்ப்போம், அவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க. சிஏ சட்ட திருத்தத்தை நம்ம வந்து எதிர்ப்போம், அவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க. அதே போல பாஜக என்னெல்லாம் மக்கள் விரோத சட்ட திருத்தங்களை கொண்டு வருகிறார்களோ அப்பொழுது கண்மூடி கொண்டு அவர்கள் பாஜகவுக்கு தலைவணங்கி அவர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு சட்ட திருத்தையும் ஆதரிப்பாங்க. அதன் அடிப்படையில தான் எஸ்ஐஆரையும் அவர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. எஸ்ஐஆர் என்பது இது வந்து ஒரு குடிமக்களுக்கு எதிரானது, மக்கள் விரோத போக்கு என்பது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் பாஜகவின் மீது உள்ள ஒரு அவர்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை தலைவணங்கி அவர்கள் செவிசாய்க்கிறார்கள். அதனால தான் அவர்களுக்கு வந்து இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
இப்போ ஆனா ப- நயினார் நா- நாகேந்திரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, மக்களை திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம், இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் அதுக்காக தான் பண்றாங்க, இந்- இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்களும் சரி திமுக காரங்களும் சரி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
இது மக்களை திசை திருப்பிற்கான ஒரு செயலாக இதை வந்து பார்க்கவே கூடாது. மக்கள் விரோத செயலாக தான் பார்க்கணும். ஒரு ஒரு குடியுரிமையே இதிலிருந்து பறிக்கப்படுகின்ற ஒரு செயலாக தான் பார்க்கணும். உதாரணமாக நான் என்னை பற்றியே சொல்லணும்னா, என்னுடைய வாக்கு வந்து செங்கல்பட்டில் இருக்குது. நாங்கள் வீடு வந்து சென்னையில் இருக்கின்றோம். இப்போ எங்களுடைய எப்போ எந்த நேரத்தில் பிஎல்ஓ வந்து எங்கள் வீட்டுக்கு செல்வாங்கன்னு தெரியவே தெரியாது. அப்படி வரும்போது நாங்கள் அந்த பட்சத்தில் இல்லாத பட்சத்தில் என்னுடைய வாக்கும் வந்து நீக்கப்படும். நான் இந்தியா கூட்டணியில் இருக்கின்றேன், நான் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கின்றேன். இப்போ என்னுடைய வாக்கும் நீக்கப்படும் ஒரு அபாயம் இங்கே வந்து இருக்கின்றது. அதனால் இது வந்து முற்றிலுமாக மக்கள் விரோத செயல். அதனால் வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம்.
ஆஹ் அதே மாதிரி உதயநிதி அவர்கள் அறிவு திருவிழால பேசுற போது என்ன சொல்லியிருக்காரு ஒரு விஷயம் அப்படின்னா, dmk டிஎம்கேல இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து கொள்கைக்காக கூடுற கூட்டம். ஆனா அதிமுகல இருக்கிறவங்க வந்து இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறது வந்து மேல இருக்கிறவங்க பயம் பயம் கொடுக்குறாங்க, அந்த பயத்தினால தான் வந்து இதை வந்து எதுவுமே பேசாம இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர் சொல்வது முற்றிலும் சரியான ஒரு நிலைப்பாடு. ஏன் என்று சொன்னால் இது வந்து கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டணி தான். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி என்பது ஒரு கொள்கை அடிப்படையிலான கூட்டணி, மக்கள் நலன் சார்ந்து மட்டுமே இயங்கக்கூடிய ஒரு கூட்டணி. ஆனால் அதிமுக நிலைப்பாடு அப்படி இல்லை என்பது உண்மைதான். அதில் நூறு சதவீதம் உண்மை.
சார், எஸ்ஐஆர் எதிர்த்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் இங்க முற்போக்கு கூட்டணி சார்பா வந்து நடந்திருக்கு. இதை எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன சார்?
காரணம் என்னென்னா, உங்களுக்கு எனக்கு இப்போ ஓட்டு இல்லை. அதை நம்ம மறுபடியும் இதை மாதிரி ஒன்றிய அரசால் இதை மாதிரி ஒரு கொடூர செயல் ஈடுபடுறாங்க. எங்கெல்லாம் அவங்களுக்கு எதிர்கட்சி ஆள்ற மாநிலத்திலையோ இதை மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க, சித்து வேலைகளை. அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
ஆனா இதை இவ்வளவு சீக்கிரம் பண்ணாதான் வந்து போலி வாக்காளர்களை வந்து கண்டறிய முடியும், அதனாலதான் இதை பண்றாங்க. ஆனா திமுக வந்து இது திசை திருப்ப பாக்குது அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு.
திமுக திசை திருப்பில் மோடி தான் வந்து தமிழ்நாட்டில் எல்லா ஓட்டையும் எடுத்துட்டு சிறுபான்மை ஓட்டையெல்லாம் எடுத்துட்டு அவர் இங்கே வந்து ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாரு. அவர் பீகாரில் மணிப்பூர் இதுலெல்லாம் ஆட்சி ஆட்சி அவர் அமைக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்ணணும்னு நினைக்கிறாரு. தமிழ்நாட்டில் வரும் இனிமே வருங்காலங்களே எங்கள் தலைவர் மட்டும்தான் முதல்வராக இருக்க முடியுமே தவிர பிஜேபி எல்லாம் இங்கே கால் வைக்கவே முடியாது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இதுவில் எஸ்ஐஆர்னு கொண்டு வந்துட்டு சிறப்பு வாக்கு முகாம் போடுறாங்க. இப்போ உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் இரு அந்த ஓட்டும் உங்களதை எடுத்துடுறாங்க, எங்கள் ஓட்டையும் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அவங்க ஓட்டத்தை மட்டும் இது பண்ணி அந்த இது தேர்தல் வர நேரத்தில் குறிப்பிட்ட ஓட்டை ரிஜெக்ட் பண்ணால் அவங்க ஆட்சியில் செய்யலாம் தமிழ்நாட்டில்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டில் இனிமேல் வரவே முடியாது. எங்கள் தலைவர் தான் என்றைக்குமே.
ஆனா இது மக்கள் விரோதத்துக்கு தான் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வராங்கன்னு சொல்லி இங்க பலரும் பேசுறத பார்க்க முடியுது. ஆனா admk இதை ஆதரிக்கிறாங்களே.
admk வை பற்றி பேசுகிறீங்களே, அவர் வந்து மேசை கீழே போயிட்டு முதல்வராக வந்தார். அவர் வந்து பேசுறதெல்லாம் நீங்கள் ஒரு பேட்டியாக கேட்கலாமா சொல்லுங்க?
ஏங்க, அவங்க ஓனர் என்ன சொல்கிறாங்களோ அதை தானேங்க கேட்பாங்க.
ஓனர் என்ன சொல்றாங்க?
ஆமாம், அமித்ஷா தான் அவங்க ஓனரு, மோடி தான் ஓனரு.
அவங்க ஓனரே பிஜேபி தானேங்க.
அவங்க ஓனர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தானே ஆதரிச்சுறாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தானே அவர் கேட்பாரு.
ஆ, இல்லைன்னா நைட்டே இடி ரைடு வந்துடும் அவங்களுக்கு. அந்த பயம் இருக்காதா?
ஏங்க, admk வந்து அவங்க வந்து எது ஒன்று செய்யணும் செய்யணும்னு சொன்ன நினச்சாலும் டெல்லியில் போயிட்டு அமித்ஷாவை கேட்டுட்டு தான் அவங்க பண்ணுறாங்க. ஏற்கனவே அவர் எப்படி முதல்வர் ஆனாருன்னு உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? எங்களுக்கு அந்த அவசியமே கிடையாது. எங்கள் தலைவரும் எங்கள் துணை முதல்வரும் இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ ஃபீல்டு ஒர்க் பண்ணி எல்லா இதுவையும் இது பண்ணி வச்சுருக்காங்க.
ஆனா இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் வந்து வருஷம் வருஷம் நடக்கிறது தான், ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ஆறுல எல்லாம் நடந்திருந்தது, இப்ப அதை தான் மறுபடியும் பண்றாங்க, அதுல வந்து சில திருத்தங்கள் மட்டும் கொண்டு வராங்க, அதையே வந்து இவங்க இவ்வளவு பதறாங்க.
சரி மேடம். மேடம், வருஷ வருஷம்லாம் பண்ணலையே, இருபது வருஷத்துக்கு முன்னாடி தானே பண்ணாங்க.
வருஷம் வருஷம் கிடையாது.
இது காலக்கேடுன்னு ஒன்று இருக்குல்ல, எலெக்ஷன் நேரம் தான் பண்ணுவாங்களா? இப்போ மழை காலம் வரப்போகுது, நீங்கள் நிர்வாகிகளாம் மழை காலம் கவனிப்பாங்களா இல்லை எலெக்ஷன் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அரசாங்கத்தை முடக்க பார்க்குறீங்க. வேலை இதெல்லாம் தடுக்க பார்த்துட்டு எல்லாரும் எஸ்ஐஆர் போயிட்டீங்கன்னா மழை காலம் வருது. இப்போ நம்ம அடுத்த மாதம் மழை காலத்தில் இருப்போம். அப்போ கார்பரேஷன் நிர்வாகிகளை தான் நீங்கள் வச்சு வேலை வாங்குறீங்க, உங்கள் ஊழியராக ஆக்கிக்கிறீங்க, ம ஒன்றிய ஊழியராக ஆக்கிக்கிறீங்க. அப்போ நாங்கள் அந்த நிர்வாக இதெல்லாம் எப்படி பார்க்குறது? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எங்கள் அரசாங்கத்தை ஒடுக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் திட்டத்தை மட்டும் செய்கிறீங்க.
ஒரு தடவைக்கு மூணு தடவை வந்து பிஎல்ஓக்கள்லாம் வந்து பாப்பாங்க வீடு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ சரிங்க, பிஎல்ஓ பார்த்துட்டா மட்டும் எல்லாம் முடிஞ்சிருமா? அந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இருக்கிறவங்களோட இது இல்லாத லிஸ்ட் இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவீங்க? ரொம்ப கஷ்டம் தானே. ஒரே மாதத்தில் எப்படிங்க அதை பண்ண முடியும்? நாங்கள் அதை வேணான்னு சொல்ல, இப்போதைக்கு இதை எதிர்பார்க்கிறோம். நாங்கள் இதை வேணான்னு சொல்ல.
அவர் வந்து குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டில் அவர் ஆட்சி வரணும்ன்ட்டு இது மாதிரி சித்து விளையாட்டெல்லாம் பண்றாரு. அவர் என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் பிஜேபி கால் வைக்கவே முடியாது. எப்போவுமே எங்கள் தலைவர் தான். அவர் ஆட்சியில் என்ன பண்ணாமல் இருக்கோம் நாங்கள் சொல்லுங்கள்? எங்கள் தலைவர் காலை நேர சிற்றுண்டிக்கு பண்ணியிருக்காரு, மகளிருக்கு இலவச பேருந்து பண்ணியிருக்காரு, எண்ணற்ற திட்டங்களை பண்ணியிருக்காரு. இவங்க இதை இலவசம் அது இலவசம், இந்த தற்குறி ஒன்று பேசுதே இலவசமே வேணான்னு அங்கங்கே இப்போ காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போகிறாங்க, அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு டிஃபன் பண்ண முடியல. அதெல்லாம் எங்கள் தலைவர் இப்போ சிற்றுண்டின்னு ஒன்று போடுறாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு வீட்டுக்கு போனோம், ஒரு வியாபாரம் ரொம்ப இது ஏழ்மையில் இருக்காங்க, அவங்களால பஸ் ஃபேர் கொடுத்து போக முடியுமா? அந்த பஸ் இலவச பேருந்து மகளிருக்கு மகளிருக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. இப்போ வந்துட்டு வேணாம் வேணாம் இலவசம் வேணான்னா என்ன அர்த்தம்? அந்த இலவசத்தை வாங்கிட்டு தானே நீயும் அதை கூவிட்டு இருக்க.
இப்ப நீங்க சொல்றீங்க எஸ்ஐஆருக்கு dmk சார்புல இருந்து ஒரு வலுவான அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனா தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன அறிக்கையில சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக வந்து இன்னும் வந்து தூங்கிட்டு இருக்கு, அவங்க
ஏங்க
இருங்க இருங்க,
தூக்கத்துல இருந்து எழுந்து பேசணும்.
ஏங்க அவர் முதல்ல
நீங்க காமெடி எல்லாம் பண்ணாதீங்க. முதல்ல அவரை பப்ளிக்ல வந்து அவரை இது பண்ண பேச சொல்லுங்க.
அவர் பேச சொல்லுங்க, பனையூரை விட்டு வெளியே வரட்டும்.
இன்னைக்கே எங்க துணை முதல்வர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போயிட்டு வாக்கிங் போயிட்டு மக்களை சந்திக்கிறாரு. ஏன் அதை விஜய் செய்யல?
அவரு இருங்க, அவர் கூட்டம் இல்லை, அவர் பனையூர் அரசியல் தான் பண்ணுவாரு. நாளைக்கு அவர் பனையூர்ல தான் எல்லாரையும் வர வச்சா. எங்க தலைவரும் எங்க துணை முதல்வரும் அப்படி கிடையாது. மக்களோடு மக்களை இணைஞ்சு தான் வேலை செய்யறாங்க.
அவருக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறதுனால தான் இருபது லட்சம் மக்கள்
இல்லைங்க ஏங்க அப்புறம் கொள்கை தவிர
என்னங்க பொறுப்பு? திரிஷாவை கூட்டிட்டு இருங்க இருங்க திரிஷாவை கூட்டிட்டு தனி ஃபிளைட்ல போக முடியுது. ஒரு நடிகை கல்யாணம்னு போறாரு. ஏன் ஒரு நாட்டு மக்களுக்காக ரோட்ல வந்து வேலை செய்ய முடியாது அவரால்? சொல்லுங்க. ஒரு நடிகனை நம்பி இவ்வளவு கூட்டம் போதுங்க. என் தலைவர் இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறாரு. அவர் உழைப்பு என்னைக்குமே இனிமே எல்லா வருஷமும் எங்க தலைவர் ஆட்சி தாங்க.
இல்ல, அவர் வெளியே வந்தோன்னா மறுபடியும் கூட்டம் சேரும், அசம்பாவிதம் நடக்கும், அதனாலதான் வரல.
அப்ப அவர் ஓட்டு எலெக்ஷன் நிக்க மாட்டாரா?
அப்போ அவர் என்ன பண்ணலாம்?
எலெக்ஷன் நிக்க மாட்டாரா?
ஏங்க முதல்வர் நீங்க சொல்றது காமெடியா இருக்கு.
ஓட்டு
ஒரு முதல்வர்னா எப்படி நாலு மக்களோடய வந்து சந்திக்கணும், அவங்க குறைகளை கேட்கணும். இவர் வந்தா ஜனம் வருது, இதெல்லாம் காமெடியாங்க.
சரி வேணா
ஏங்க
அதுதான் பனையூருக்கு கூட்டிட்டு வந்து கேக்குறாரே அவர் உங்களுக்கு குறைகளை, வேற என்ன வேணும் அப்படின்னு அவங்க தரப்புல பேசுறாங்க.
டேட்டு போட்டு மேடம், டேட்டு போட்டு பணம் ஒவ்வொருத்தரா தமிழ்நாடு ஃபுல்லாக வர சொல்லிட சொல்லுங்க, அவ்வளோதான்.
ஏங்க இது பனையூர்ல கூட்டிட்டு வந்து கேட்கறது நீங்க கேக்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே ஒரு காமெடியா தெரியலையா? ஒரு மக்களை சந்திக்க இன்னைக்கு என் துணை முதல் ஒரு இடத்துல ஒரு இதுன்னா அந்த வீட்டுல போய் சந்திக்கிறாருங்க. ஏன் இவர் அப்படி பண்றாரு? ஏங்க எல்லாருமே வந்து அந்த முதல்வர் ஆகணும்னு ஆசை வருமா? என் தலைவரை மாதிரி உழைக்கிறவங்க யாருமே கிடையாதுங்க. இனிமே எங்க தலைவர் ஆட்சி தாங்க. இந்த தற்கூரிங்களெல்லாம் வச்சுட்டு நீங்க பேட்டியை கேக்குறீங்க, இதெல்லாம் என்னங்க நியாயம் சொல்லுங்க.
இல்லை, அவர் இப்போ வரமாட்டாருன்னா அப்புறம் எப்போ தான் வெளியில் வருவார் நீங்கள் சொல்லுங்கள். அவர் வந்தால் கூட்டம் வருது, அவரோட ஃபேனாக இருந்திருக்கேன். அவர் வந்தாருன்னா அப்போ எப்போ தான் கூட்டம் வராமல் இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். நான் வரமாட்டேன் கூட்டம் வருதுன்னா அப்போ மக்களுக்கு ஒரு அறிக்கை சொல்ல சொல்லுங்கள். நான் மக்களோட மக்களாக வரேன், இந்த இந்த டைமில் இப்படி இப்படி வரேன்னு யாரும் கிட்ட வராதீங்கன்னு சொல்லி அறிக்கை சொல்ல சொல்லுவேன். இல்லைன்னா இப்போ அந்த
அறிக்கை தான் அவர் ட்விட்டர்ல விட்டுட்டே இருக்காரு, எக்ஸ்ல அறி அறிக்கை போட்டுட்டு தான் இருக்காரு.
சரி ஓகே, அதே அப்போ ஒபே பண்ண மாட்டாங்க அவங்க தொண்டர்கள். கரூர்லேருந்து எல்லாரையும் வர வச்சு பார்த்தார்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியில் இப்போ போட்டிருக்காங்களே, அந்தந்த குடும்பம் அந்தந்த ஃபேன்ஸ் எல்லாரையும் என்ன பண்ணுவாங்க, உட்காந்துட்டு வந்து அவர் நேரில் ஒரு வாட்டி எல்லாரையும் பார்க்க சொல்லிடுங்க. அவர் வந்து நேரில் பார்த்துட்டுனா அந்த பார்க்குற அந்த அபா இருக்காது, கூட்டம் சேராதுல்ல. அதுக்கு அப்போ வழி நடத்த சொல்லுங்கள், ஒத்துக்கலாம்.
ஆனா நேர்ல வந்து சந்திச்சவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தலைவர் ரொம்ப மனமுருகி பேசினாரு, ரொம்ப வேதனைப்படுறாரு அப்படின்னு தானே சொல்றாங்க.
நீங்கள் கேட்ட கேள்வி நீங்கள் கேட்ட கேள்வி எப்போ அப்போ கூட்டத்துக்கு வர போறாருந்தா அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன். அவரை மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் டேட்டு கொடுத்து ஒரு இடத்துல உட்காந்து ஒவ்வொரு தொகுதியாக வந்து எல்லாரையும் பப்ளிக்கை ஃபுல்லாக பார்த்துட்டாருன்னா அடுத்து அவரை பார்க்க வேண்டிய அபா இருக்காதுல்ல, அதை பண்ண சொல்லுங்கள். ஒரு நடிகர்.
உங்களுக்கு அவங்க எதிர்கட்சி ஓட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் போராடுறாரு. இதில் என்ன இருக்கு? எல்லாத்துக்கும் சேர்த்து போராடுற ஒரே தலைவர் இந்தியாவிலேயே மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா டாக்டர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான்.
ஆனா அவரோட ஆட்சியில பாதுகாப்பு இல்லை, என்னோட ஆட்சியில பாதுகாப்பு இருந்ததுன்னு எடப்பாடி அவர்கள் சொல்றாங்க.
ஏங்க மணிப்பூர்ல நடந்தது இல்ல, அதுக்கு ஏதாச்சும் சொன்னாங்களா? இதே இவர் ஆட்சியில வந்து admk ஆட்சியில பாதுகாப்பு இல்லைன்றாங்க. அவங்க மீட்டிங் நடக்குது, ஒரு லேடிஸை இடுப்பை பிடிச்சி கிள்றாங்க. அவரெல்லாம் இதை பேசலாமா? எங்க ஆட்சியில என்ன பாதுகாப்பு இல்லை சொல்லுங்க பார்ப்போம். எல்லா பாதுகாப்பு இருக்கு. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்தது, அவர் வீட்டுல இருந்து டிவியில தானே பார்த்தாரு. அவர் என்ன களத்துலயா போனாரு? ஏங்க இன்னைக்கும் எங்க முதலமைச்சர், எங்க துணை முதல்வர், எங்க அக்கா கனிமொழி எல்லாருமே இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்றாங்கங்க.